மறைந்திருத்தல். ஒரு ஜாதகத்தில் பகை கிரகங்கள் கூட இருந்தாலோ, பகை வீட்டில் இருந்தாலோ அது ஒரு தோஷமாக இருக்கும். அதை கழிக்கிறதுக்கு அந்தந்த கிரகங்களுக்கு ஏற்றால செய்யணும். சித்திரை நட்சத்திரம் துலா ராசி வந்து கடன் பிரச்சனை தீர நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை கொண்டு கடன் அடைங்க. வெள்ளிக்கிழமை தோறும் உப்பு வாங்கி ஜாடியில் நிறைங்க. சாயந்தரம் நேரம் யாருக்கும் எதுவும் கடன் கொடுக்காதீங்க. பின்வாச கதவை சாத்திட்டு தினமும் சாயந்தரம் காலையிலையும் விளக்கு பொருத்தி கும்பிடுங்க. லலிதா சகஸ்ரநாமம் போட்டு கேட்டுக்கிட்டே உங்கள் வேலைகளை செய்யுங்க. சன்னமாக வச்சுக்கிட்டு அடுக்கலையில் சமைக்கிறீங்களா, வாஷிங் மிஷின் போடுறீங்களா, சன்னமாக வச்சு கேளுங்க லலிதா சகஸ்ரநாமம். வடகிழக்கு மூலையில் ஒரு கிண்ணத்தில் உப்பு, எள்ளு, வெந்தயம் மூணையும் கலந்து வைங்க, கடன் தீரும். சேகர், நோய்க்கு மேல் நோய் வர்றதுக்கு நீங்கள் சனிக்கிழமை தோறும் பைரவருக்கு 8 எள் தீபம் போட்டு 21 சுற்று சுற்றுங்க. வீடு நலமாக இருக்கணும், நீ தான் எங்களுக்கு துணைன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு சனிக்கிழமை தோறும் போய் எள் தீபம் ஏற்றுங்க. ஒரு 12 கிழமைன்னு நான் சொல்கிறேன், ஆனால் 5 கிழமை ஏற்றதுக்குள்ளே உங்களுக்கு தெரியும். நன்றி நன்றி. கும்பராசியை இப்போ குரு பார்க்கார், 9ஆம் பார்வை. குரு பார்க்கும்போது உங்களுக்கு என்ன குறை இருக்கும் சொல்லுங்கள். Thanks. Praveen India. மலையாளத்தில் கோல்டுக்கு எந்த பறையும் அதான் என்ற நேம். பிரவீன் மலையாளத்தில் கேரளாவில் கோல்டுக்கு எந்த பறையும் அதென்ன என்ற நேம். எல்லாரும் என்னை மலையாளினே விசாரிச்சுட்டு மலையாளத்திலே பறையும். மலையாளிകളൊക്കെ എന്നിടത്തിൽ ரொம்ப സ്നേഹമായിട്ട് இருக்கும்.
கனகம் உண்டு. இன்னொரு பேர்? இன்னொரு பேர் அறியலையோ? ആ, അതന്നെ എൻ്റെ പാട്ടീൻ്റെ പേരാണ്. അവരൊക്കെ മരിച്ചു പോയി. எனக்கே 72. പ്രവീൺ എന്ത് ചെയ്ത് നാട്ടിൽ? ബിസിനസ്സാ, സ്റ്റുഡൻറ്റാ, വർക്കിങ്ങാ, ഐടിയാ, what? ഏത് ബിസിനസ്സാണ്? ഏത് ബിസിനസ്? ടൂറാ? Very good, very good. வேனில், டூர் வேனில் எப்பவும் ஒரு லெமன் வச்சே இருக்கணும். பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஷர்ட்டில் இடது பேக்கெட்டில் எப்பவும் பணம் வச்சே இருந்தால் தொழில் நல்லா நடக்கும், பண வரவும் நல்லா இருக்கும். No money problem. Gents எல்லாம் இடது பேக்கெட்டில் மணி வச்சே இருந்தால் நோ மணி ப்ராப்ளம்.